வளர்கிறதா தேய்கிறதா? முதலில் வெற்றி பெற்ற modiக்கு வாழ்த்துக்கள், பிரதமர் modiக்கு வாழ்த்துக்கள். இப்பொழுது தமிழகத்தில் திரு annamalai வந்த பிறகு பாஜக வளர்கிறதா தேய்கிறதா? இது பற்றி நாம் விவாதிப்பதற்கு முன்பு நாம் காண வேண்டியது, இதற்கு முன்னர் பாஜக தமிழகத்தில் எந்த நிலையில் இருந்தது? உதாரணமாக 1980 தொடங்கின பாரதிய ஜனதா 1996ஆம் ஆண்டு வரை, அதற்கு முன்பு வரை தமிழகத்தில் எந்த ஒரு வெற்றியும் பெறவில்லை. முதன் முதலில் 1996ஆம் ஆண்டு கூட்டணி இல்லாத, அதாவது திமுக அதிமுக கூட்டணி இல்லாது பாரதிய ஜனதா ஓட்டுகள் 4,90,453, 1.81%. அவர்கள் ஒரு எம்எல்ஏ தொகுதியை வென்றிருந்தார்கள். அது கன்னியாகுமரி பத்மநாபபுரம். பின்னர் 1998 MP election, அந்த தேர்தலில் அவர்கள் அதிமுகவுடன் திராவிட கட்சிகளும் கூட்டணி இருந்து அவர்கள் பெற்றவர்கள் இது 17,57,645 வாக்குகள், 6.86%, 3 எம்பிக்கள். இதில் 1999ஆம் ஆண்டு விடுபட்டுள்ளது. அது பற்றி பிறகு பார்ப்போம். 2001 சட்டசபை தேர்தலில் அவர்கள் திமுக கூட்டணி இருந்து 8,95,000 வாக்குகள் பெற்று 3.2%. இது அவர்கள் முன்னர் வாங்கிய சதவீதத்தை விட குறைவு. அவர்கள் 4 எம்எல்ஏக்கள் வென்றிருந்தார்கள். அதாவது 1996இல் ஒரு எம்எல்ஏ, 2001 4 எம்எல்ஏ. பின்னர் 2004 பாராளுமன்ற தேர்தல் 14 லட்சம் வாக்குகள், 14,55,899 வாக்குகள் வாங்கி 5.07%. இது அதிமுகவுடன் கூட்டணி இருந்தபோது இந்த வாக்குகள் உயர்ந்துள்ளது. ஆனால் எம்பிக்கள் 0, ஒரு எம்பி கூட இல்லை. பின்னர் 2006ஆம் ஆண்டு இது வந்து சட்டப்பேரவை தேர்தல், 6,66,823 வாக்குகள். அவர்கள் வாக்கு சதவீதம் 2% மட்டுமே, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. பின்னர் 2009, 2006இல் வந்து தனியாக நின்றார்கள். பின்னர் 2009 பாராளுமன்றம் 2.34, அப்பொழுதும் எந்த ஒரு எம்பியும் வெல்லவில்லை, தனியாக நின்ற தேர்தல் அது. 2011 2.2%, எந்த ஒரு எம்எல்ஏவும் இல்லை. 2011ம் அவர்கள் கூட்டணி இல்லை. பின்னர் 2014 எம்பி தேர்தல், அவர்கள் வாக்கு சதவீதம் கணிசமாக உயர்ந்தது. காரணம் அப்பொழுது இருந்த modi அலை. 22,23,566 வாக்குகள் கன்னியாகுமரியில் வென்றிருந்தார்கள். அவர்கள் தமிழ்நாட்டில் 1999க்கு பிறகு பெற்ற முதல் எம்பி இதுதான். பின்னர் 2016இல் பாஜக, பாமக, தேமுதிக அனைவரும் தனித்தனியாக பிரிந்து வேறு வேறு அணியில் இருந்தனர். அப்பொழுது பாஜக வாங்கியது 2.86%. அதாவது அவர்கள் ஒரு வாக்கு சதவீதம் சரிந்தது. ஆனால் சட்டப்பேரவை தேர்தலை மட்டும் கணக்கிட்டால் அது சற்றே உயர்ந்த வாக்கு சதவீதம். பின்னர் 2019 அதிமுகவுடன் கூட்டணியில் அதிமுக ஒரு எம்பி வென்றிருந்தாலும் பாஜக எம்பி எதுவும் வெல்லவில்லை. அப்பொழுது வாங்கிய வாக்குகள் இது 15,51,924, 3.62%. இது 2014 விட சரிவு. ஆனால் சட்டப்பேரவை கணக்கிட்டால் இது அதிகம். பின்னர் 2021 12,13,670 வாக்குகள், 2.62%, 4 எம்எல்ஏக்கள். இந்த சதவீதம் அவர்கள் தனியாக நின்றதை விட அதிகம். முன்பு அநேக இடங்களில் போட்டியிட்டனர். 2021இல் 20 இடங்களில் மட்டுமே போட்டியிட்டு இந்த சதவீதம் 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள். இவை அனைத்தும் annamalai Bharatiya Janata தலைவர் ஆவதற்கு முன்பு 2021இல் annamalai துணைத் தலைவராக இருந்தார்.
இப்பொழுது நாம் காணவிருப்பது 2020, அதாவது annamalai தலைவராக பொறுப்பேற்று நடந்த ஒரு பெரிய தேர்தல் இது மட்டும்தான். இதில் அவர்கள் தலைமையில் முதல் முதலில் ஒரு கூட்டணி. 2014இல் அவர்கள் முக்கியமான அவர்கள் போட்டியிட்டதே 6 தொகுதிகள் தான். ஸோ அந்த வகையில் பார்த்தால் 2024 தேர்தல் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா தலைமையில் அமைந்த முதல் தேர்தல். அவர்கள் இதுவரை வாங்காத வாக்குகள் இதுதான். 48,80,954 வாக்குகள், 11.24%. இரட்டை இலக்கில் இத்தனை ஆண்டுகளில் 1980இல் தொடங்கப்பட்ட பாரதிய ஜனதா முதன் முதலில் இரட்டை இலக்கில் சதவீதம் வாங்கியது இப்பொழுதுதான். அது 2024. அப்பொழுது தலைவர் திரு annamalai. எனவே இந்த கணக்கின்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா வளர்ந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் எம்பி சீட்டு எதுவும் வெல்லாதது அது வேறு காரணம். 1999 மட்டும் இதில் மிஸ் ஆகிவிட்டது. அது ஒரு செகண்ட் பார்ப்போம். என் தமிழ்நாடு 99 தமிழ்நாடு. இந்த தேர்தலில் இது வந்து 1999 என் ரிசல்ட்ஸ். திமுகவுடன் கூட்டணி அமைத்து பாரதிய ஜனதா போட்டியிட்ட இந்த தேர்தலில் அவர்கள் வாங்கியது 8.21%. இதுதான் annamalai வருவதற்கு முன்பு பாரதிய ஜனதா எடுத்த அதிகபட்ச 99 அதிகபட்ச சதவீதம். இதற்கு பிறகு தொடர்ந்து இறங்குமுகமாக இருந்த பாரதிய ஜனதா annamalai வந்த பிறகு நிச்சயமாக ஒரு உயர்வை நோக்கி சென்றிருக்கிறது என்பதுதான் உண்மை.
ஸோ நமது டேட்டா, அதாவது இருக்கின்ற தேர்தல் ஆணைய தரவுகள், விக்கிபீடியா மூலம் தேர்தல் ஆணையத்தின் தரவுகள் படி annamalai வந்த பிறகு சந்தித்த முதல் பெரிய தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு உயர்வே. இந்த எண்ணிக்கை வரும் காலங்களில் உயரலாம். 2026இல் இது ஒரு எம்எல்ஏக்கள் கணக்காய் கூட தொடங்கலாம். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். 2026 இந்த 24 வந்து annamalai தலைமைக்கு ஒரு உதாரணமாக வைத்துக் கொள்ளலாம். 2026க்கான முன்னோட்டம் தான் 2024. 2024இல் நிச்சயமாக பாரதிய ஜனதா இதே தலைமை தொடர்ந்தால், தனியாக நின்றால் நிச்சயமாக எம்எல்ஏ கணக்கை தொடங்கும், மீண்டும் தொடங்கும். 1996இல் ஒரு எம்எல்ஏ என்ற விதத்தில் கணக்கை தொடங்கிய அந்த கட்சி பின்னர் சரிந்து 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 இப்பொழுது ஒரு உயர்வு நோக்கி வந்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.